ஓம் வேறென்னும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வாழ்வாம் என்றேத்தும் மதுரகவி அம்மை ஆழ்வார் அவரே அரண். ராதே கிருஷ்ணா நாராயண. வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இன்னைக்கு பரமபத வாசல் திறப்பு, வைகுண்ட ஏகாதசி. இந்த நாள் என் வாழ்வில் மறக்க முடியாத பல நிகழ்வுகளை கொடுத்த நாள். ஒரே ஒரு தகவலை மட்டும் இந்த இடத்துல பதிவிடுறேன். அதாவது ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மிகவும் மகத்துவமானது. அதில் இருக்கக்கூடிய சூட்சும விவரங்கள் பெரியோர்கள் ஆன்றோர்கள் விளக்கியிருக்காங்க. அடியேன்னு சொல்கிற அளவுக்கு ஞானம் இல்லாதவன். ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரமபத வாசல் திறப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு முன்தினம், அதாவது நேற்று இரவு கண் விழித்து காலையில் பரமபத வாசல் பார்க்கறது அப்படிங்கிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர். முறை அதுவல்ல. இன்று காலை பரமபத வாசல் திறக்கப்பட்டதை பார்த்து இன்று முழுவதும் பகலில் உறங்காமல் இருந்து, உணவு உட்கொள்ளாமல் இருந்து, இன்று இரவு கண் விழித்து நாளை காலை துவாதசியில் பாரணை பண்ண வேண்டும். இதுதான் முறை. இதில் நிறைய குழப்பங்கள், நிறைய விவரங்கள் எல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முறை அல்ல. இதில் ஒரு பொழுதுன்னு ஒரு வார்த்தை உண்டு. அது ஏகாதசிக்கு முதல் நாள், அதாவது நேற்று. அந்த ஒரு பொழுதுன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரிசி கலந்த சாதம், அதாவது சாப்பாடு ஒரு வேளை மட்டும்தான் எடுத்திருக்கணும். மிச்சம் 2 வேளை வந்து எடுத்திருக்க கூடாது. ஏன்னா சில வீட்டில் 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றவங்க இருக்காங்க, 2 வேளை சாப்பிட்றவங்க அதிகமாக இருக்காங்க. அதுதான் ஒரு பொழுது. இன்று முழுவதும் விரதமாக இருந்து நாளை 21 கரிகா போட்டு சமைப்பாங்க. காலையில் அதிகாலையில் துவாதசி தரிசனம் பண்ணிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி விரதம் முடிக்கணும்.
இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, நாளை பகல் முழுக்க தூங்கக்கூடாது. மக்கள் அதிகமாக பண்ணக்கூடிய தவறு என்னன்னா, நேற்று கண் முழிக்கிறது, இன்னைக்கு காலையில் சுவாமி தரிசனம் பண்ணுறது, நாளைக்கு பவர்ணம் பண்ணிட்டு உடனே படுத்துடுறது, இது ரெண்டுமே கூடாது. நாளைக்கு விரதம் முடிச்ச வேகத்துக்கு படுக்கிறது அப்படிங்கிறது சுத்தமாக கூடாது. அதிலும் குறிப்பாக பகல் தூக்கம் கூடவே கூடாது. நல்லா கவனமாக பாருங்க. நேற்று ஒரு பொழுது வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள், இது ஏகாதசி அன்று முழுக்க முழுக்க உணவருந்தாமல் விரதமாக இருந்து அதிகாலையில் பரமபத வாசல் திறக்கப்பட்டவுடன் பகவானை சேவித்த பின் உணவருமா எந்த விதமான பானங்கள் உணவுகள் எந்த விரமும் எடுக்காம இருந்து அடுத்த நாள் துவாதசி காலையில் மீண்டும் பகவானை சேவித்து அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு பகல் முழுவதும் பகல் பொழுது முழுவதும் தூங்கக்கூடாது. நாளை மாலை 6 மணிக்கு மேலே தான் விரதம் பூர்த்தி ஆகுது, தூக்கத்துக்கு போகலாம். கொஞ்சம் நினச்சி பாருங்க. முத நாள் ஒரு பொழுது, மறுநாள் பகல் முழுக்க எதுவும் சாப்பிடல, பகல் முழுக்க கண் விழிச்சிருக்கோம். இன்று இரவு கண் விழிக்க வேண்டும். இரண்டாவது நாள் காலையில் அதிகாலையில் சாப்பிட்றோம். உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டுன்னு சாப்பிட்ட வேகத்துக்கு தூக்கம் வரும். தூங்கவே கூடாது. நாளை பகல் முழுவதும், துவாதசி பகல் முழுவதும் விழித்திருந்து மாலை 6 மணிக்கு மேல் உறங்க செல்ல வேண்டும். இதுதாங்க சரியான முறை. பூமாதேவி பூமி பாரத்தை குறைக்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட கேட்குறாங்க. அப்போ பகவான் சொல்லக்கூடிய விவரம் என்ன அப்படின்னா, ஏகாதசி விரதத்தை யார் முறையாக கடைப்பிடிக்கலையோ அவங்களுடைய விவரத்தை எடுத்துக்கோ. ஏகாதசி பூர்த்தியாகிற விவரம் நாளை தான் கணக்கு. துவாதசிக்கு காலையில் உணவு உண்ட பின் தான் விரதம் பூர்த்தி ஆகுது. உண்ணா நோன்பாக இருந்து உண்ண பின் அதன் பிறகு வரக்கூடிய உறக்கம், யாரெல்லாம் நாளைக்கு பகல்ல உறங்குறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் கணக்கிடப்பட்டு பூமாதேவி வசம் ஒப்படைக்கப்படும். இதை நல்லா கவனமாக மனதில் வச்சிங்க. சரி, நாம கதைக்குள்ளே வருவோம். இதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நான் இந்த தகவலை பதிவு பண்ணுறதை விட முக்கியமான வேற ஒரு செய்தியை இங்கே பதிவு பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, நிறைய அன்பர்கள் எனக்கு அலைபேசியில் அழைச்சி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பல்வேறு விதமான சந்தேகங்களை கேட்குறாங்க. அதில் முதல் சந்தேகம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன திருமண் வச்சிருக்கிறீங்க, காவி உடுத்திருக்கிறீங்க, ஆனால் பாபாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த காணொலியை பார்க்குற சிலருக்கு அந்த சந்தேகமும் இருக்கும். நாம் இந்த காணொலியில் தொடர்ந்து ஒரு தகவலை பதிவு பண்ணிட்டு வரோம். போகயோகியின் சுயசரிதம், என் வாழ்வில் ஏற்பட்ட நிகழ்வுகளை நான் தொடர்ந்து காணொலியாக பதிவு பண்ணிட்டு வரேன். அதில் நாம் பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே விஷயம்தான். ஸந்த் அனந்த். சந்த் என்றால் மகான்கள், அனந்த் என்றால் இறைவன். இதில் நாம் தடம் மாறாமல் போகிறோமா அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். நான் இந்த காணொலியில் சொல்ல வேண்டிய தகவல் என்ன அப்படின்னா, இன்னொரு வசனமும் சேர்த்துங்க. கல்கி பகவான் மீண்டும் அவதாரம் எடுத்து பூமிக்கு வருகிறார். அனைத்து மதத்தில் இருக்கிறவங்களும் அவங்க வழிபடக்கூடிய முறையில் இறைவன் திருப்பி பிறப்பெடுப்பாருங்கிறத நம்புறாங்க. சனாதன தர்மமான இந்து மதத்திலும் அது உண்டு. அதன்படி பகவான் பிறப்பெடுக்கிறார். கலியுகம் முடியும் காலத்தில் பகவான் கல்கி அவதாரம் எடுக்கிறார். இது ஆண்டாண்டு காலமாக வரக்கூடிய நம்பிக்கை. சரிங்களா? அந்த கல்கி அவதாரம் எப்பொழுது நடந்து விட்டதா, நடந்து கொண்டு இருக்கிறதா, நடக்க போகிறதா? ஆச்சாரிய பெருமக்கள் சொல்லக்கூடிய கால கணக்கீடுகள் வேற, நம்மை போன்ற சராசரி மனிதர்களுடைய நம்பிக்கை வாழ்க்கை என்பது வேறு. இதை வேறுபடுத்தி காட்டி இதனை கை கொண்டு அனுபவித்த அனுபவங்களை மட்டுமே இந்த காணொலியில் நாம வரிசையா பார்க்க போறோம். இன்றிலிருந்து போகயோகியின் சுயசரிதத்தில் ஸந்த் அனந்த் கல்கி இந்த மூன்றை பற்றி விரிவாக பார்ப்போம். நாளை மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதி பாபா, சென்னையிலிருந்து. நன்றி. என்றும் உங்களுக்காக நான் உங்களோடு தான்.